Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டிட்வா புயல் எதிரொலியாக தற்போது இருபத்தொம்போது மாவட்டத்திற்கு இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. நேற்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருபத்தொம்போது மாவட்டத்தில் டிட்வா புயல் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், இங்கு பள்ளிகளுக்கு விடுமுறை கலெக்டர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. கனமழை எச்சரிக்கை அடுத்து ராமேஸ்வரம் வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று நவம்பர் இருபத்தெட்டு விடுமுறை அளித்து மாவட்ட கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டர் போட்டிருக்காங்க. டிட்வா புயல் காரணமாக கடலோர பகுதியில் மழை பெய்து வருவதால் குறிப்பாக குறிப்பாக பாம்பன் பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் இன்று சில மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் செல்லாத மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருபத்தொம்போது மாவட்டத்தில் என்னென்ன மாவட்டம் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி விடுமுறை அறிவிப்பதான வாய்ப்புகள் கடலூர், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், தென்காசி, தஞ்சாவூர், நீலகிரி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், விருதுநகர், அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, தருமபுரி, திண்டுக்கல், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, வேலூர் ஆகிய இருபத்தொம்போது மாவட்டத்தில் மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நமக்கு முதற்கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் பகுதியில் மட்டும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. தொடர் கனமழை காரணமாக ராமேஸ்வரம் வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று நவம்பர் இருபத்தெட்டு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ அடுத்தடுத்த மாவட்டங்களில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு ஒன் பை ஒன்னாக வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுமுறை ராமேஸ்வரம் பகுதியில் கனமழை பெய்து வருவதால் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ ரெட் அலர்ட் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையா என்ற செய்தி குறிப்பு வெளியான நொடியிலே ராமேஸ்வரம் மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு விடுமுறை. டிட்வா புயல் எதிரொலியாக இன்று நவம்பர் இருபத்தெட்டு சில மாவட்டங்களில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கனமழை எச்சரிக்கை பொறுத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து தற்போது மாவட்ட ஆட்சியர்கள் முடிவு செய்து கொண்டு வருகிறார்கள். இதனால் இன்று மழையை பொறுத்து விடுமுறை அளிக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நமக்கு ராமேஸ்வரம் வட்டம் வந்திருக்கு. இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் மழைக்கால விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகும். அந்த அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Aasiriyar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.